தனுசு ராசிக்கான இந்த வார ராசிபலன் ஜூன் 6 முதல் ஜூன் 12 வரை எப்படி இருக்கும்? இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா? உங்கள் பலம், பலவீனம் மற்றும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை இப்போது பார்க்கலாம். வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறார். குவாரி நடத்துவதற்கான லைசென்ஸ் பெறுவீர்கள். அரசாங்க ஒப்பந்தங்களை உங்களுடைய அணுக்கமான நடவடிக்கை மூலமாக அடைவீர்கள். போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சந்திரனின் இடமாற்றங்கள் மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கும். குடும்பத்தினரின் சந்தோஷத்திற்காக இரவு பகலாக உழைப்பீர்கள். செவ்வாய் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். துணிச்சலோடு சில முடிவுகளை எடுப்பீர்கள். குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக விட்டுக் கொடுத்து போவீர்கள். புதன் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். பிள்ளைகள் படிப்பில் அக்கறை காட்டுவார்கள். பெற்றோர்களை பெருமைப்படுத்துவார்கள். குரு 7ஆம் வீட்டில் இருக்கிறார். தள்ளிப்போன திருமணங்கள் சிக்கல்களில் இருந்து விடுபட்டு சிறப்பாக நடந்தேறும். புதிய வாகனம் வாங்குவீர்கள். மனைவி பிள்ளைகளின் விருப்பமான பொருட்களை வாங்கிக் கொடுப்பீர்கள். சுக்கிரன் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். இளவயது ஆணும் பெண்ணும் ஒருவருக்கொருவர் மனதை புரிந்து கொண்டு இதயத்தை இடமாற்றிக் கொள்வார்கள். வீட்டில் எதிர்ப்புகள் இருந்தாலும் கடுமையாக போராடி திருமணத்தை நடத்துவார்கள். சனி 4ஆம் வீட்டில் இருக்கிறார். நில விற்பனை உங்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்கும். ராகு 3ஆம் இடத்தில் இருக்கிறார். பிள்ளைகளின் கல்விக்காக அதிகம் செலவு செய்வீர்கள். கேது 9ஆம் வீட்டில் இருக்கிறார். நண்பர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கேட்ட இடத்தில் சுணக்கம் இல்லாமல் பணம் கிடைக்கும். பொன்னவனே நேர் நிறைகள் தவறாத நித்திலனே ஊர் புகழ அருள் செய்வாய் போற்றி போற்றி.